எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறையில் பால் நெய்வேத்தியம் வைப்பவரா? இந்த பதிவு உங்களுக்குத்தான். இது மாதிரி வைத்தால் குடும்பம் நல்ல மேன்மை பெறும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த டவுட்டு எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா பால் நெய்வேத்தியம் எந்த மாதிரி வைக்கணும், பால் நெய்வேத்தியம் வைக்கலாமா பூஜை அறையில் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா நம்ம பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு நெய்வேத்தியம் என்பது வைப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் இன்னும் ஒரு விஷயமும் நான் சொல்கிறேன். நிலைவாசல் என்பது நம்ம வீட்டில் இருக்குது இல்லைங்களா? அந்த நிலைவாசலில் கூட சின்னதாக அதுக்குன்னு ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் நம் உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது அந்த நிலைவாசல் மேலே கூட நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை வைக்கலாம். அந்த சா அந்த அந்த பொருளை எந்த பொருளாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எச்சில் பண்ணாத பொருள், இட்லி அந்த மாதிரி ஒரு ஒரு புட்டு செஞ்சால் கூட அந்த புட்டை எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் நம்ம தாராளமாக வைக்கலாம். சரி, வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அது கூட நிலைவாசல் பூஜை. இப்போ நிலைவாசலில் எப்பவுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்டுறது, கற்பூரம் காட்டுறது, விளக்கேற்றுறது எல்லாமே நம்ம நிலைவாசல்லையும் செய்வோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் சில பேர் பூஜை பண்ணுவாங்க வீட்டில். இதை தவிர்த்து தினமும் பூஜை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாரும் முக்கால்வாசி முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் கோயிலுக்கு போனால் கூட ஒரு அர்ச்சனை பண்ணுறேன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீ தேங்காய் எடுத்துகிட்டு போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கொஞ்சம் பூவு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலே அங்கே இருக்கிற குருக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போ யார் பேருக்கு அர்ச்சனை பண் பண்ண சொல்கிறீங்களோ அவங்க பேரை மூலவர் அந்த மூலஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, அது கிட்ட போய் அவங்க பேரை சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பேருக்குரிய ஒரு அபிவிருத்தி கூடும். அந்த அந்த ஆளுக்கு நம்ம சொல்கிற அந்த அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், அவங்க நல்ல மேன்மை பெறுவாங்க, படிப்பில் மேன்மை பெறுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். சரி, இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ண, நிலைவாசல் அந்த மாதிரி செய்கிறோம் இல்லைங்களா, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சே நம்ம வீட்டில் பூஜை அறையில் பூஜை பண்ணலாம் தாராளமாக. எப்பவுமே வெள்ளிக்கிழமானா நீங்கள் உங்களுக்கு ஒரு இந்த ஞாபகம் வந்துடணும், இன்றைக்கி நம்ம நெய்வேத்தியம் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க போகிறோன்னு. சரி, பால் நெய்வேத்தியம் வைக்கிறவங்க, பால் நெய்வேத்தியம் யாரெல்லாம் வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் பூஜை பண்ணுறவங்க தினந்தோறும் வெற்றிலை பாக்கு வாங்க முடியாது, தினந்தோறும் அதை வாங்கினா யார் போடுறது, நம்ம கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. சரிம்மா, நான் எங்கள் நாட்டு நான் வேறு வேறு நாட்டில் கூட நீங்கள் இருக்கிறீங்க, அங்கே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கிடைக்கவில்லை, இல்லைன்னா நம்ம வேறு ஒரு ஊரில் இருக்கிறோம், இப்போ மும்பை டெல்லி அந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல இருக்கிறோம், ஏதோ ஒரு அவுட்டரில் இருக்கிறோன்னு வச்சுக்கோமே, அங்கே பக்கத்தில் கடைகள் இல்லைம்மா, அப்போ நான் பால் நெய்வேத்தியம் வாரம் கூட நான் வச்சு சாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாமி வணங்கலாம், தெய்வத்தை கண்டிப்பாக வணங்கலாம். அதே பாலை எடுத்து கூட நம்ம நிலைவாசலில் வச்சு கூட நம்ம பூஜை பண்ணலாம். இப்போ இதில் நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும்னா, நம்ம கோவிலுக்கு பால் வாங்கி தரும் போது எந்த மாதிரி வாங்கி கொடுப்போம்? பசும்பால் வாங்கி தருவோம். அது எப்படி வாங்கி தருவோம்? பச்சை பாலாக தான் கொடுப்போம். காசாத காய்ச்சாத பால் தான் நம்ம கொடுப்போம். அப்போ என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பில் பாக்கெட் பால் கூட இப்போல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பசும்பால் கிடைக்காததுனால பாக்கெட் பால் வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு அண்டா வச்சுருப்பாங்க. அந்த அண்டாவில் எதுக்குன்னா பிரதோஷம் அன்னைக்கு ரொம்ப அருமையாக பெரிய பெரிய போ அபிஷேகம்லாம் பண்ணுவோம். அதை விடுத்து நீங்கள் தினந்தோறும் நான் பால் வாங்கி தரேன், ஒரு வேண்டுதல் கூட நீங்கள் வைக்கலாம். நான் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரேன், எனக்கு இது நடக்கணும், எனக்கு என் பிள்ளைங்களுக்கு இது சரியாகணும், எனக்கு இந்த விஷயம் இந்த வீடு கட்டல சின்ன சின்ன தடங்கள், சிறு சிறு தடங்கள், சிறு சிறு விஷயம், வீட்டுக்கு வெளியே வேலைக்கு போன பிள்ளைய இன்னும் காணோம், நான் நாளைக்கு காலைல அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். அப்போ பாக்கெட் பால் கூட வாங்கி தரலாம். கண்டிப்பாக அதில் பசும் பால் என்பது கொஞ்சமாவது அதில் கலந்து இருக்கும். ஏன்னா நம்ம அதை வாங்கி த பசும்பாலும் அந்த பாக்கெட் பால்லையும் கண்டிப்பாக இருக்கும். அதனால நம்ம பாக்கெட் பால் வாங்கி அபிஷேகத்துக்கு தராங்க. வேறு வழி இல்லாதவங்க தந்து தான் ஆகணும். சரி, இப்போ நம்ம வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வாங்க முடியாதவங்க பசும்பாலை எப்படி, பசும்பாலோ பாக்கெட் பாலோ எந்த மாதிரி வச்சா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, எந்த மாதிரி பூஜை அறையில் வைக்கணும், தினந்தோறும் தண்ணியை மாற்றுங்கன்னு நான் எப்பவுமே என் வீடியோவில் நான் சொல்கிறது உண்டு பிள்ளைங்களுக்கு. அந்த பஞ்ச பஞ்ச பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் தண்ணி வைக்கிறீங்கன்னா எப்பவுமே ஒரு நான் சொல்லியிருப்பேன், ஏலக்காயை கொஞ்சம் சர்க்கரை போட்டு தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து ஏலக்காய் போதும் ஒரு மாதத்துக்கு, இல்லை ஒரு பதினஞ்சு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு தூள் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க, கண்ணாடி பாட்டிலில். ஒரு ஒரு துளி, ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு எடுத்து அந்த தண்ணியில் போடுங்க. அவ்வளவும் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகிறத கண் கூட நம்மளே பார்க்கலாம். ஒரு ஒரு வேலை இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும், பதவி ப்ரொமோஷன் வரும், ரெண்டாவது சம்பளம் ரெட்டிப்பாகும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும். அந்த தண்ணியில் அந்த தண்ணி என்ன பண்ணுறதுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த தண்ணியை நம்ம வச்சுக்கிற செடிக்கு, நான் தான் சொல்கிறேனே, ஒரு செடியாவது நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது நல்லது. அந்த மணி பிளான்ட்டாவது, ஏன்னா மணி பிளான்ட் என்பது ரொம்ப வெயில் தேவைப்படாது. துளசி செடி என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் கொஞ்சம் பட்டா கூட அந்த இடத்துல துளசி செடி ரொம்ப அருமையாக வளரும். அந்த இடத்துல நீங்கள் வச்சு இந்த தண்ணியை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பூஜை பண்ண தண்ணி அதில் ஊற்றலாம். இப்போ எல்லாருக்கும் டவுட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, பசும்பாலே பச்சையாக பால் எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு கும்பிடணுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
பாலை என்ன பண்ணணும், காய்ச்சிடணும். ஃபஸ்ட்டு காய்ச்சும் பொழுது நம்ம எல் எப்பவுமே பால் காய்ச்சுற பாத்திரம், நம்ம பால் காய்ச்சுற பாத்திரத்தில் எது ஒன்றுமே நம்ம எதுவுமே அதை எச்சில் படுத்துறது அந்த மாதிரிலாம் நம்ம செய்யவே மாட்டோம் இல்லைங்களா? ஒரு டம்ளரில் வடிகட்டி தான் நம்ம டீ ஆற்றுறது எல்லாமே. ஒரே ஒரு வெள்ளியில் ஒரு கிண்ணமோ இல்லை டம்ளரோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா வெள்ளி கிண்ணத்தில் நம்ம பால் படைச்சோம்னா ரொம்ப நல்லது. அந்த வெள்ளி கிண்ணம் என்னம்மா ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய ஒரு ஒரு விசேஷம், ஒரு ஒரு தீபாவளி, ஒரு ஒரு பொங்கல், ஒரு விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி விசேஷம் வர்ற நாளில் இந்த மாதிரி ஒரு பொருள்லாம் நீங்கள் வாங்க முற்படுங்க. ஒரு சின்ன பொருள் தான் நாளைக்கு பெரிய பொருளாக வந்து நிற்கும். அப்போ ஒரு சின்ன வெள்ளி டம்ளரோ இல்லை ஒரு கில் வெள்ளி கிண்ணமோ ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த வெள்ளி கிண்ணத்தில் அந்த பாலை பாலை காய்ச்சணும் இல்லைங்களா? நம்மளாம் எடு குடிக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம பா டீ குடிக்கிறதுக்கு பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கிண்ணத்தில் எடுத்து ஒரு கிண்ணமோ டம்ளரோ வச்சுருக்குறோம். அதை எடுத்து அதில் நான் சொன்ன மாதிரி இந்த ஏலக்காய் தூள் இருக்கு இல்லைங்களா, ஏலக்காய், அதை கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் சர்க்கரை உங்களுக்கு போட இஷ்டம் இருந்தால் சர்க்கரை போடலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் போட்டால் ரொம்ப நல்லது. இந்த கற்கண்டு இருக்குல்ல, டைமண்டு கற்கண்டு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. டைமண்ட் கற்கண்டு போட்டு அந்த பாலில் நம்ம நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன், செல்வத்துக்கான அதிபதி பணம் அங்கே புரள ஆரம்பிக்கும். அந்த பாலை நம்ம அது அதுக்கப்புறம் நம்ம பாலை வச்சு டீ போட்டு குடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த பால் காய்ச்சின பால் நம்ம சாமி அறையில் வைக்கும்போது கொஞ்சம் சூடு குறைஞ்ச பிற்பாடு அப்படியே கொதிக்க கொதிக்க ஊற்றிட்டு போய் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஏன்னா தெய்வமும் அதை பாலை குடிக்குன்ற நம்பிக்கை நம்மளுக்கு முழுவதுமாக இருக்குது. அதனால் அந்த பாலை ஊற்றி அந்த சமையலறை மேடையிலே கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்கன்னா ஆறிடும். வெள்ளி கிண்ணத்தெல்லாம் ஊற்றுனீங்கன்னா சட்டுன்னு ஆறிடும். அதுக்காக வெள்ளி கிண்ணம் தான் வைக்கணுமான்னு கேட்காதீங்க. நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளரோ இல்லை ஏதாவது யூஸ் ஆனால் நம்ம எச்சில் படாத பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் ஊற்றி நான் சொன்ன மாதிரி அந்த நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட போடலாம், வெல்லம் போடலாம், சர்க்கரையும் போடலாம், அது நம்மளோட விருப்பம்தான். நல்ல ஒரு இனிப்பாக அந்த ஏலக்காயில் அதை போடும்போது, ஏன்னா அப்பப்பயும் நம்மளால் பாயசம் செய்ய முடியாது இல்லைங்களா? இந்த நெய்வேத்தியம், பால் நெய்வேத்தியம் நீங்கள் வச்சு பூஜை பண்ணுறது மூலியமாக நம்ம வீடு நல்ல ஒரு மேன்மை பெறும். நெய்வேத்தியம் என்பது சுவாமிக்கு கண்டிப்பாக வைக்க வேண்டும். எலுமிச்சம்பழம் என்பது பூஜை அறையில் கட்டாயம் வச்சிருங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் குடும்பத்துக்கு வராது. நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.